வாயில் குட்டியுடன் பரிதவித்த தாய். கண்கலங்க வைக்கும் தாயின் பாச போராட்டம். கண்முன்னே கடவுள் போல தோன்றிய மனிதர். தாய் பாசத்துக்கு ஏதுங்க எண்டு கார்டு. அது அஞ்சறிவு ஜீவனா இருந்தாலும் சரி, ஆறறிவு மனுஷனா இருந்தாலும் சரி, அம்மாக்கள் எப்பவுமே சூப்பர் ஹீரோஸ் தான். அதை நிரூபிக்கிற மாதிரி Tiruvannamalai Vandavasi யில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. Vandavasi சென்னாவரம் கிராமத்தில் மழை வெளுத்து வாங்குது. ஒரு தெருநாய் அங்கே இருக்கிற முள் புதரில் 5 குட்டி போட்டிருக்கு. முள் புதரை மழை தண்ணி சூழ்ந்துடுச்சு. பிறந்து கொஞ்ச நாளான குட்டிங்க குளிரில் நடுங்கிருச்சுங்க. இப்படியே விட்டா குட்டிங்க உயிருக்கு ஆபத்துன்னு தாய்க்கு புரிஞ்சு போச்சு. ஆனால் என்ன செய்யணும்னு தான் தெரியல. ஒரு குட்டியை வாயில கவ்விக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி அலைஞ்சு பரிதவிச்சிருக்கு. ஆனால் வெளியே ஒரு சேஃபான பிளேஸ் கிடைக்கவே இல்லை. கடைசியாக வேற வழி இல்லைன்னு அந்த பக்கத்தில் இருந்த வீட்டு கதவை தாய் தட்டியிருக்கு. இதை பார்த்த ஒரு சமூக ஆர்வலருக்கு மனசே உடைஞ்சு போயிடுச்சு. உடனே நாயத்தனோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் முள் புதரில் குளிரில் நடுங்கிக்கிட்டு இருந்த 4 குட்டிகளையும் காப்பாத்தினார். குளிர் தெரியாம இருக்க குட்டிங்களை ஒரு சாக்கு பையில பத்திரமா படுக்க வச்சாரு. விஷயம் தெரிஞ்ச அக்கம் பக்கத்தினர் நாய்க்கு பால் பிஸ்கட்டுன்னு எல்லாமே கொண்டு வந்து கொடுத்தாங்க. என் பிள்ளைகளை காப்பாத்தினத்துக்கு உயிர் இருக்கிற வரை உங்களுக்கு நன்றியோடு இருப்பேன்னு தாய் நாய் வாலாட்டிக்கிட்டே நிம்மதியாக குட்டிகளை அணைச்சி படுத்துக்குச்சு.